காடை முட்டையில் நம்ம புதுசாக ஒரு குழம்பு வைக்கலாம். முட்டை குழம்பு மாதிரி தான். இதில் வந்து மசாலு, பட்டை, கிராம்பு, மசாலா, கரம் மசாலா எதுவும் சேர்க்காம நான் குழம்பு வைக்க போகிறேன் இன்றைக்கி. அதுக்கு காடை வந்து ஒரு 7-8 முட்டை எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இது வந்து ஒரு 10 நிமிஷம் வேகணும். அப்போ தான் நமக்கு அதில் இருக்கிற தோல் வந்து உரிக்க வரும். நம்ம கோழி முட்டை மாதிரிலாம் டக்குன்னு உரிக்க முடியாது. இது சின்ன சின்ன பீஸுங்கள்லாம் உடஞ்சி வந்துடும். அதனால் ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம அதை நல்லா வேக வச்சுக்கணும். அது நல்லா கொதித்து வருது பாருங்கள். ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த தண்ணியிலேயே கூட இருக்கலாம், இல்லைனாக்கா நீங்கள் பச்சை தண்ணியில் கூட போட்டுக்கலாம். ஒரு ஆறட்டும், அப்படியே நல்லா சூடு ஆறி வரட்டும். அதுக்குள்ளே நமக்கு இந்த குழம்புக்கு தேவையான பொருளெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். நான் அதுக்கு வந்து 2 தக்காளி, ஒரு 10 பல் பூண்டு, ஒரு 10 சின்ன வெங்காயம், 2 தக்காளி, 2 பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு ஒரு 4-5 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, கருவேப்பிலை எடுத்திருக்கேன். லாஸ்ட்டில் கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ மற்றது வந்து நான் தாளிக்கும் போது எல்லாம் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். நான் தக்காளியை மட்டும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட நான் காடை முட்டையும் வச்சுருக்கேன். இது அவிச்ச முட்டை தான். இதில் வந்து நம்ம தோல் உரித்து இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு வாணலில் நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் ஒரு 1/4 டீஸ்பூனு பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூனு ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு 5-6 மிளகு போட்டுக்கலாம். இதுக்கு அவ்வளோதான். நான் பட்டை கிராம்பெல்லாம் எதுவும் போடலை. பட்டை கிராம்பு, கரம் மசாலா இதெல்லாம் நமக்கு தேவையில்லை இந்த குழம்புக்கு. ஒரே ஒரு பச்சை மிளகா நம்ம கீறி போட்டுக்கலாம். உங்களுக்கு 1 2 எப்படி வேணுமோ போட்டுக்கலாம். அந்த சின்ன வெங்காயமும் பூண்டும் நம்ம தட்டி போட்டுக்கணும். அம்மிக்கல்லில் வச்சு தட்டிக்கிட்டாலும் சரி, இடுகல்லில் வச்சு தட்டினாலும் சரி. ஆனால் அந்த சின்ன வெங்காயமும் அந்த 10 பல் பூண்டும் நம்ம தட்டி போட்டு வதக்கிக்கணும். தட்டி போட்டு வதக்கினா தான் நமக்கு அந்த டேஸ்ட்டு நமக்கு நல்லா கொடுக்கும் இந்த குழம்பு. இது நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்தது இந்த ரெண்டு பெரிய வெங்காயம் வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் இது கூடயே சேர்த்துக்கலாம். அது கூட கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கி வரட்டும். இந்த டயத்தில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நான் வந்து திருவுகல்லில் தான் நான் துருவியிருக்கேன். அதை நான் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக வந்து மிளகாய்த்தூள் போட்டுக்கிறேன். தனி மிளகாய்த்தூள் நம்ம கொஞ்சோண்டு சேர்த்து இதை கூட நம்ம வதக்கிக்கலாம். ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து கலர் கொடுக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுட்டேன்.
கலருக்கொசரம் தான் நம்ம தனி மிளகாய், இஞ்சி, தனி மிளகாய் தூளை வந்து நம்ம எண்ணெயோடு சேர்த்து போட்டு நம்ம வதக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து கலர் கிடைக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டில் இருக்கிற பச்சை வாடையெல்லாம் போகட்டும். அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த நேரத்தில் நம்ம தக்காளியை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இதில் ஊற்றிடலாம். தக்காளியும் நல்லா கலராக இருக்குது. நல்லா கலராக இருக்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு குழம்பு பார்க்குறதுக்கு நல்லா டேஸ்டியாக, பார்க்குறதுக்கே நமக்கு நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது எண்ணெய் பிரிகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து குழம்பு தூள் வந்து நான் போட்டிருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் குழம்பு தூள் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட குழம்பு தூளில் இல்லை அப்படின்னாக்கா மல்லித்தூள் 1 டீஸ்பூனும் மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூனும் போட்டுக்கோங்க. நான் வந்து இதில் மல்லித்தூள், மிளகாத்தூள், அதுக்கு மேல் கொண்டு நான் கொஞ்சம் ஜாமானுங்கள்லாம் போட்டு அரைச்சிருக்கேன். ஏற்கனவே அதை வந்து நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி போட்டால் நமக்கு நல்லா கலர் கிடைக்குன்றதுனால தான் தனி மிளகாய் போடுறது. காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இது கூட வந்து நான் ஒரு 2 கப் அளவுக்கு நான் தண்ணி விட்டுருக்கேன். இது நல்லா சுண்டி வரட்டும். நல்லா பச்சை வாடையெல்லாம் போயிட்டு நல்லா சுண்டி வரட்டும். இந்த டயத்தில் நமக்கு உப்பு பார்த்துக்கலாம். உப்பு பத்தலை அப்படின்னா உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு போட்டிருக்கேன். ஏற்கனவே 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சத்தூளும் போட்டிருக்கேன். அது வந்து மிஸ் ஆகிட்டுருக்குது. அதனால் வந்து நான் இப்போ அரை டீஸ்பூனும் நான் உப்பு போட்டிருக்கேன். பத்தாதுன்றதுனால நான் மறுபடியும் உப்பு போட்டிருக்கேன். இதை அப்படியே மூடி நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்துக்கலாம். அதுக்குள்ளே நான் வந்து காடை முட்டையை வந்து நான் நல்லா உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ பெருசு தான் இருக்கும் காடை முட்டை. இது வந்து நம்ம சும்மா அப்படியே லைட்டாக கோடு மட்டும் போட்டுக்கலாம். நம்ம கோழி முட்டையில் கூட நம்ம கோடு போட்டு தான் நம்ம பண்ணுவோம். அதில் வந்து மசாலாலாம் போடுவோம். இதில் வந்து நான் மசால் போடாமல் தான் நான் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. இப்போ வந்து 5 நிமிஷம் ஆகிடுச்சி. ஆனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா எண்ணெய் அப்படியே ஒரு லைனாக பிரிஞ்சு வருது பாருங்கள். ஒரு பக்கமாக அந்த மாதிரி பிரிஞ்சு வரும்போது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு மேலே நம்ம மூட தேவையில்லை. இந்த டயத்துலையே வந்து உங்களுக்கு தேங்காய் வேணும் அப்படின்னா தேங்காய் வந்து ஒரு சில்லி அளவுக்கு, ஒரு 2 சில்லி அளவுக்கு நல்லா அரைச்சி பைன் பேஸ்ட்டாக அரைச்சி அப்படியே ஊற்றிக்கலாம். ஒரு 2 சில்லி அளவுக்கு எடுத்துக்கோங்க.
அந்த அளவுக்கு எடுத்து நீங்கள் நல்லா மிக்சியில் போட்டு வெறும் தேங்காயை மட்டும் அரைச்சி ஊற்றினா கூட போதும். இல்லை தேங்காய் பால் கூட எடுத்து நீங்கள் விட்டுக்கலாம். நான் தேங்காய் பால் தேங்காய் எதுவும் நான் சேர்த்துக்கல. தேங்காய் இல்லாமல் தான் நான் வந்து இந்த குழம்பு வைக்கிறேன். தேங்காய் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுவும் டேஸ்டியாக தான் இருக்கும். இது ஒரு டேஸ்ட் கிடைக்கும், தேங்காய் ஊற்றினா ஒரு டேஸ்டியாக கிடைக்கும். நான் இப்போ அவிச்சி இருக்கிற முட்டை எல்லாத்தையும் போட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அது கூட வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் போட்டிருக்கேன். போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி இருக்கட்டும். 2 நிமிஷம் மூடினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அப்புறமே இப்போ 2 நிமிஷம் மூடி போட்டு நம்ம ரெண்டு நிமிஷம் இல்லைன்னா 3 நிமிஷம் அந்த அளவுக்கு போதும் நமக்கு. இப்போ பாருங்கள், இன்னும் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்குது. மறுபடியும் கலந்து விட்டு மறுபடியும் மூடி வச்சுக்கலாம். ஒன் சைடாக மூடி வச்சுக்கலாம். ஸ்டவ்வை வந்து அந்த டயத்தில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் மூடி வச்சுருக்கேன். இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். இன்னும் நல்லாவே திக்னஸ் ஆகிட்டுருக்குது. இது வந்து நம்ம சப்பாத்திக்கு, தோசைக்கு, பரோட்டாக்கு எல்லாத்துக்குமே கூடயுமே இதை வந்து நம்ம தொட்டு சாப்பிட்டுக்கலாம். இட்லிக்கு கூட தொட்டு சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ இங்கே எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். நான் இப்போ வந்து சைடாக கரண்டி வச்சுட்டு மூடியிருக்கேன். கொஞ்சம் சீக்கிரமாக ஆறும் அப்படின்றதுனால இப்போ நான் வேறு பாத்திரத்துக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். நம்ம சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, பூரிக்கு எல்லாமே தொட்டு சாப்பிட்லாம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா இது ஒரு வித்தியாசமாக இருக்கும். நம்ம வந்து பட்டை கிராம்பு மசாலாலாம் போடலை, மசாலா தூளெல்லாம் கூட போடலை. நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.